ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். ஒருவர் ஜாதகத்தில் பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால், ஒருவர் ஜாதகத்தில் வந்து பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலே அவங்களுக்கு வந்து பதவி மோகம், பதவி ஆசை, தொழில் ஆசையெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் அவர் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஏமாற்றம் தான் இருக்குமே தவிர குரு இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து அந்த பதவியெல்லாம் கொடுக்க மாட்டார். ஆனால் பதவி கெடுத்துக்கிட்டே இருப்பார். பதவி ஆசை கொடுப்பார், ஆனால் ஆசை கிடைக்காது, நிராசையாக இருக்கும். சரி, இந்த அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து கோவிலுக்கு சாமி கும்பிட போகும்போது என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து கோவிலுக்குள்ளே போன உடனே வந்து நீங்கள் வந்து இந்த இறைவனுக்கு வந்து எண்ணெய் காப்பு சாத்துவாங்க. அதாவது கோயிலுக்கு இப்போ அபிஷேகத்துக்கு முன்னால் எண்ணெய் காப்பு சாத்துவாங்க. அந்த எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு சாத்தும் போது நீங்கள் பார்க்கறது மிக மிக சிறப்பாக இருக்கும். இதில் இன்னும் சிறப்பாக சொல்லணும்னாச்சுன்னா, நீங்கள் வந்து எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு எண்ணெயை நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினைக்கிற அனைத்து விஷயமும் கிடைக்கும். பதவி ஆசை திரு பதவியும் கிடைக்கும். பத்தாம் இடம் தொழில், தொழிலும் சிறப்பாக இருக்கும். அப்போது நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, முதல்ல வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னால் பண்ணுற அந்த எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு நீங்கள் வழிபடும் போது அதை வந்து வழிபடுறதும் அதுக்கு வாங்கி கொடுக்குறதும் மிக சிறப்பு. நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வம் கோவிலில் வந்து நீங்கள் சாமி கும்பிட்றீங்க அப்படின்னாச்சுன்னா, அந்த குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் வந்து அடிக்கடி மாதத்தில் ஒரு தடவை, இல்லை ஆறு மாதம் ஒருக்கா, இல்லை வருஷத்தில் ரெண்டு தடவை, வருஷத்தில் ஒரு தடவை நீங்கள் அந்த குலதெய்வத்துக்கு வந்து எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு உண்டான எல்லா செலவையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் செஞ்சு அந்த பூஜை முடிச்சுக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றி தவிர தோல்வி எதுவுமே இருக்காது. உங்கள் பதவி எல்லாமே தேடி வரும். தொழிலும் சிறப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து எருமைப்பால், எருமைப்பாலில் வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், ஆனால் சிறப்பாக இருக்கும். ஆனால் அது எல்லா கோயிலும் செய்கிறாங்களா அப்படிங்கிற அந்த ஐதீகம் எனக்கு தெரியல. அதாவது நீங்கள் கேட்டு, அதாவது அங்கே அங்கே உள்ள பூசாரிகிட்ட ஐயர்கிட்ட நீங்கள் கேட்கலாம். கேட்டுட்டு எருமைப்பால் என்ன அப்படி வாங்கி கொடுத்தா எனக்கு அபிஷேகம் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க சரின்னு சொன்னாங்கன்னா அந்த கோவில்களில் போய் நீங்கள் வந்து இந்த எருமைப்பால் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் வந்து பல மடங்கு உயரும். ஆனால் செய்கிறாங்க இல்லைங்கிறது அந்த நுணுக்கங்கள் எனக்கு தெரியல. கேட்டு செஞ்சுக்கிடுங்க, சிறப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து அந்த கோவிலில் வந்து பணிபுரிகிறாங்கல்ல பணிப்பெண்கள், பணி வயசான ஆட்கள், ரொம்ப வயதான இருக்க இருக்க அன்பர்களுக்கு வந்து நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு உண்டான துணி ஏதாவது ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்குறது, அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு கையில் காசை கொடுத்து அவங்களோட ஒரு ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னாச்சுன்னா தொழிலில் வாழ்க்கையில் ஒரு நாளும் குறைவு இருக்காது. இது பத்தில் குரு இருக்கும் அன்பர்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்போ வந்து நீங்கள் வந்து எல்லாருமே வந்து கோயிலில் சாமி கும்பிட்டு நிறைய வீட்டை பார்த்தா ஓடணும்னு நினைப்பாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சா சாமி கும்பிட்டாச்சப்பா ஓடுறா வீட்டுக்கு, நம்ம வீட்டில் வேலை வேலை பார்க்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து கோவிலில் சாமி கும்பிட்டு முடித்த உடனே கோயிலில் அன்னதானம் போட்டாங்கன்னா அந்த அன்னதானத்தை நீங்கள் இருந்து சாப்பிட்டுட்டு போனால் மட்டும்தான் நீங்கள் செஞ்ச பூஜைக்கு பலன். இல்லை எனக்கு வேலை இருக்குது, நான் அவசரம் அப்புறம் சாப்பிட்றேன்னா அதெல்லாம் பலனே கிடையாது. நீங்கள் வந்து கோயிலில் வந்து அன்னதானம் போடுறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இருந்து வாங்கி சாப்பிடணும். சரி, அன்னதானம் போடலை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவில் வாசலில், கோவில் பிரகாரத்தை சுற்றி கோவில் வாசலில் வந்து ஒரு நூறு மீட்டர் சுற்றளவில் இருக்கிற அந்த இடங்களில் இருக்கிற ஹோட்டலில் போய் வயிறார மனதார நீங்கள் சாப்பிட்டுட்டு போனால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த இறைவன் வந்து அருள் புரிவான். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், சரிங்களா? உங்கள் தொழில் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் போகணும். நீங்கள் சாப்பிடாம போனீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செஞ்ச பூஜையில் பலன் இல்லை.
இப்படி நீ வந்து நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நுணுக்கமாக பார்த்து பார்த்து செய்யும்போது வந்து உங்கள் வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடம் தொழில், பத்தாம் இடம் கௌரவம் எல்லாமே உங்களை வந்து தேடி வரணும். ஏன்னா இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். பத்தில் இருக்க அன்பர்களுக்கு வந்து இது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து கௌரவம் கிடைக்க மாட்டேங்குது, தொழில் இல்லையே, போராட்டமாக இருக்கே அப்படின்னு அன்பர்கள் வந்து இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி வந்துகிட்டே இருங்க, மிக சிறப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க. உங்களுக்கு நல்லெண்ணெய் தான் சிறப்பு. நல்லெண்ணெயில் விளக்கு போட்டுகிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு நாளும் குறைவு இருக்காது. நன்றி, வணக்கம்.